வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. காலையில் பார்த்தங்க, அதாவது தூய்மை பணியாளர்கள் கைதுன்னு பார்க்கும்போது இது ஆன்மீக சேனலாக இருந்தால் கூட இதெல்லாம் மனசு கேட்காம பொறுக்காம தான் இந்த வீடியோ போடுறேன் நான். அதாவதுங்க, அவங்க ஒன்றும் பெருசாக அவங்க ஒன்றுமே கேட்டில்ல. மற்ற அரசு பணியாளர்கள் வாங்குகிற சம்பளத்தை விட அவங்க கம்மியாக தான் வாங்குறாங்க. ஆனால் அவங்க செய்கிற வேலைன்றதுங்க சாதாரண மனிதர்களால் செய்ய முடியாத வேலைங்க. நம்ம அந்த குப்பை தொட்டியை கொஞ்ச நேரம் கிராஸ் பண்ணாலே ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நம்மளால் ஒன்றுமே வாங்கி சாப்பிட முடியாது, வயிறு கொமட்டிக்கிட்டு வரும். அந்த மாதிரியான துர்நாத்தத்தில் அவங்க வே பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் வேலை பார்க்குறாங்கன்னா எதுக்காகங்க? என்றைக்காவது நம்ம வந்து நிரந்தர பணி வந்துடாதா, நம்ம அரசு ஊழியர் ஆயிட மாட்டோமான்ற ஒரு நப்பாசை தான். அதே மாதிரி அவங்க ஒன்றும் பெருசாக ஒன்றும் கேட்கல, பணி நிரந்தரம் கேட்குறாங்க. அது செய்ய முடியலன்னா கூட இப்போ இருக்கிற மாதிரியே நாங்கள் கான்ட்ராக்ட்லேயே கவர்மெண்ட்லேயே வேலை பார்க்கணும், ப்ரைவேட் கிட்ட கொடுத்துடாதீங்க, தனியார் மயம் ஆக்கிடாதீங்கன்னு தான் அவங்க சொல்கிறாங்க. அவங்க கேட்குறதுல எல்லாமே நியாயம். ஆனால் இந்த அரசோ எந்த அரசாக இருந்தாலும் இப்படி பண்ணவே கூடாதுங்க. இது.